அமைச்சர் துரைமுருகன் கைதாக போறாரா? மூத்த அதிகாரிகளுடைய அவசர ஆலோசனையில என்ன பேசியிருக்காங்கன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மூத்த அமைச்சர் திமுக மூத்த தலைவர் துரைமுருகனுக்கு எதிரான பிடிவாரண்ட் அமல்படுத்துறதுக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. சொத்து குவிப்பு வழக்கு மட்டுமில்லாம அதுக்கு ஆஜராகாம இவர் இருந்தனால துரைமுருகனுக்கு பிடிவாரண்ட் அமல்படுத்த போறாங்களாம். இதுக்கிடையில இது தொடர்பா மூத்த போலீஸ் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினதா தகவல் வெளியில வந்திருக்கு. இதனால துரைமுருகன் கைது செய்யப்படுவாரோ அப்படின்ற பேச்சும் பெருசா போயிட்டு இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி ஆறு டு இரண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சியில அமைச்சரா இருந்தவர் தான் துரைமுருகன். அப்ப ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுகள் காலகட்டத்துல வருமானத்துக்கு அதிகமா ஒன்னு புள்ளி நாற்பது கோடி சொத்து சேர்த்ததா இவர் மீது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு பதிவே செய்யப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி மாற்றத்துக்கு துரைமுருகன் அதே மாதிரி அவருடைய மனைவி சாந்திகுமாருக்கு எதிரா லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கும் பதிவு செஞ்சிருக்காங்க. இது தொடர்பா வழக்குல கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துரைமுருகன் அதே மாதிரி சாந்திகுமாரிய வேலூர் நீதிமன்றம் விடுவிச்சிட்டாங்க. இருந்தாலுமே இதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை வச்சிருக்கக்கூடிய கோரிக்கையை ஏத்துக்கிட்ட சென்னை ஹைகோர்ட் துரைமுருகனை விடுவிச்சு வேலூர் நீதிமன்றத்துடைய உத்தரவை ரத்து செஞ்சிருக்காங்க. துரைமுருகன் மீது சொத்து குவிப்பு வழக்கு அதே மாதிரி சென்னை சிறப்பு நீதிமன்றத்துல நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கிடையில துரைமுருகன் அவருடைய மனைவி சாந்திகுமாருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்கக்கூடிய நீதிமன்றம் ரெண்டு பேரையுமே நீதிமன்றத்துல ஆஜராக சொல்லியிருக்காங்க. அமைச்சர் துரைமுருகன் ஆஜராகல, அவருடைய மனைவி மட்டும் நேர்ல வந்து ஆஜராகிட்டு பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரி விடுவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நீதிமன்றம் சாந்திகுமாருக்கு எதிரான பிடிவாரண்டை ரத்து செஞ்சிருக்காங்க. அதே நேரம் அமைச்சர் துரைமுருகன் இந்த வழக்கு விசாரணையில நேர்ல ஆஜராகாத நிலையில அவருக்கு எதிரான பிடிவாரண்ட் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அமல்படுத்த உள்ள நிலையில போலீசாருக்கு இதை பத்தி தமிழ்நாடு அரசும் உத்தரவிட்டிருக்கு. இந்த ஒரு உத்தரவு அரசியல் ரீதியா மிக முக்கியமான உத்தரவா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம அவரை கைது செய்வாங்களான்ற பெரிய கேள்விகளும் மக்கள் மத்தியில வந்துட்டுதாங்க இருக்கு. இதுக்கிடையில நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய பிடிவாரண்ட் உத்தரவு தொடர்பா போலீஸ் உயர் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினதா தகவல் வெளியில வந்திருக்கு. முதல்வர் ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக பிரிட்டன் சென்றுள்ள நிலையில அவருடைய தொலைபேசி வாயிலா ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. அதுல துணை முதல்வர் உதயநிதி மற்றும் சட்ட வல்லுநர்களும் கலந்துக்கிட்டாங்களாம். இதனால துரைமுருகன் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற பேச்சும் போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.